எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பத்தாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு பூஜை அறையில் எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் முடித்தேன். அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்கு அகலுக்கு விளக்கல் பொட்டெல்லாம் வச்சு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நிலவாசலுக்கும் விளக்கு ஏற்றி வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டேன். ஒவ்வொரு நாளும் பூஜையை முதல்ல சாமி ரூமில் பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு பூஜை பண்ணுவேன். அப்புறம் முன்வாசலுக்கும் பூஜை பண்ணுவேன். துளசி இருக்குது, துளசிக்கும் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி நவமி, வளர்பிறை நவமி, கிருஷ்ணருக்கு ஸ்பெஷலாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். நான் வீட்டில் நெய் விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். முதல்ல நெய் விளக்கை ஏற்றிடுவேன். அதை ஏற்றிட்டு அதை வச்சு தான் எல்லா விளக்கையும் ஏற்றுவேன். அதை அப்படி ஏற்றுனோன்னா கை சுடாமல் எல்லா விளக்கும் ஏற்றுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.